السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் தஆலா இந்த இடத்தை நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தவனாக இந்த உபதேசத்தை ஆரம்பம் செய்கின்றேன். ஆதாப் ஒழுக்கங்கள் என்கின்ற தலைப்பில் முதலாவதாக நேற்றைய தினம் நியத் எண்ணம் தொடர்பாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய, உணர்ந்திருக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் என்று தொடர்ச்சியாக நாம் ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். அதன் கண்டினியூவாம். அடுத்ததாக எவ்வளோ முக்கியத்துவம் என்பதை நம்ம பார்த்தோம், அப்படிதானே? ஒரு எண்ணம், ஒரு அமல் செய்கிறோம் அப்படின்னா, ஒரு நல்ல அமல் நம்ம செய்கிறோம் அப்படின்னா குர்ஆன் ஹதீஸும் எதற்கெல்லாம் நன்மைகள் உண்டு நாளை மறுமையில என்று அடையாளப்படுத்துகிறதோ அதுல ஏதாவது நம்ம செய்கிறோம் அப்படின்னா, அது சின்னதோ பெரியதோ செய்கிறோம் அப்படின்னா அதற்கான எண்ணத்தை, அதற்கு முன்னாடி அதற்கான எண்ணத்தை, அந்த நீயத்தை நாம் எப்படி ஆக்கி கொள்ள வேண்டும், நம்மிடத்துல அந்த எண்ணம் எப்படியெல்லாம் வரும், ஒரு அமல் நம்ம செய்ய போறோம் அப்படிங்கும்போது என்னென்ன வடிவத்திலெல்லாம் அதான் யதார்த்தத்துல நம்முடைய அந்த எண்ணங்கள் உள்ளக்க வந்துகிட்டே இருக்கும். அந்த எண்ணங்களை எல்லாம் எப்படி நம்ம மாற்றணும், நன்மையாக அதை நாளை மறுமையில் பெறுவதற்கு, அந்த அமல் அழியாமல் இருப்பதற்கு அந்த எண்ணத்தை நம்ம எப்படியெல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதற்கு அடுத்ததான் அப்துல்லா இப்னு முபாரக் அப்படிங்கிற ஒரு அறிஞர் சொல்றாங்க. அப்துல்லா இப்னு முபாரக் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ருப்ப அமலின் சகீரின் துஅவ்விமுஹு நிய்யா. நிறைய சின்ன சின்ன அமல்கள், நிறைய சிறு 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 அமல்கள் அதனுடைய நீயத்தை பொறுத்து அதனுடைய கூலி வந்து மகத்துவமானதாக ஆகிவிடும். நல்லா இது உணரணும். சின்ன அமல் தான், சரிங்களா? நம்முடைய பார்வையில் யதார்த்தமாக மனிதர்களாகிய நம்முடைய பார்வையில் அந்த ஒரு அமலை பார்க்கும்போது அது ஒரு சிறிய ஒரு அமல், ஒரு ஒரு வார்த்தையாக இருக்கலாம், அல்லாஹ்வுக்காக சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தையாக இருக்கலாம், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கப்படுகின்ற ஒரு அற்பமான ஒரு பொருளாக இருக்கலாம், அல்லாஹ்வுக்காக செய்கின்ற ஒரு அற்பமான அமலாக இருக்கலாம், சரிங்களா? சின்ன அமல், அதனுடைய எண்ணம் என்ன செய்யும் அதை அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் மிக மகத்துவமானதாக ஆச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளுக்கு சொன்ன விஷயம் தெரியும் என்னன்னா, என்னுடைய தோழர்கள் அவர்கள் ஒரு கை அளவிற்கு அல்லது இரண்டு கை அளவிற்கு செய்யக்கூடிய தர்மம் என்பது, அவர்கள் சஹாபாக்கள் ஒரு கை அளவிற்கு அல்லது இரண்டு கை அளவிற்கு செய்யக்கூடிய இந்த அளவு செய்யக்கூடிய தர்மம் என்பது, நீங்கள் மலை அளவு செய்தாலும் அந்த அமலை, அந்த நன்மையை அடைய முடியாது. காரணம் என்ன? இப்ப யதார்த்தத்துல அந்த அமலை மட்டும் கவனிப்பதாக இருந்தால் யாருக்கு அதிக கூலி கிடைக்கிறது? யதார்த்தத்தில் அந்த அமல் செயல்பாட்டுக்கு கூலி என்றால் அல்லாஹ் தஆலா யாருக்கு அதிகமான கூலி கொடுத்திருக்கணும் அப்படின்னா இவ்வளவு ரொம்ப கம்மி. ஒரு மலை அளவு தர்மம் செய்வது என்பதோடு இதை கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் சம்திங் பர்சன்டேஜ் தான் வரும். மலையோட கம்பேர் பண்ணும்போது ஒரு சதம் கூட வருமாங்கிறது சந்தேகம். இந்த அளவிற்கு அவர்கள் அமல் செய்வோம். நம்மளுடைய அமல் அப்படி இருக்கு அப்படின்னா, மலை அளவு இருக்கு அப்படின்னா அல்லாஹ் தஆலா அந்த அமலுக்கு கூலி கொடுப்பதாக இருந்தால் நமக்குத்தான் அதிகமான கூலியே தரணும். ஏன்னா நம்மிடத்தில் அந்த அமல் மலை அளவுக்கு இருக்கு. சஹாபாக்கள்கிட்ட இருக்கிறது கையளவு, சஹாபாக்கள்கிட்ட இருக்கிறது கையளவு. அல்லாஹ் தஆலா அமலுக்கு கூலி கொடுப்பதாக இருந்தால் நமக்குத்தான் அதிகமாக தந்திருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களுக்கு கூலி அதிகம் என்று சொல்வதற்கான காரணம் அந்த எண்ணம். நம்மிடத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள் வரும். நம்மிடத்துல நம்மளுக்கு நம்ம ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கழிந்து அல்லாஹ்வுடைய தூதர் வந்ததற்கு பிறகு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கழிந்து வந்துட்டோம் அப்படின்னா போக போக சமுதாயம் வந்து மோசமான நிலைமையில் போய்கொண்டே இருக்கும் என்று அர்த்தம். நல்ல மனிதர்கள் இருக்க மாட்டார்கள் என்று அர்த்தம் இல்லை, இருப்பார்கள், சொற்பமாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் கெட்ட மனிதர்கள், மோசமான மனிதர்கள் என்று ஒரு சிலரை அடையாளப்படுத்திடலாம்.
முனாஃபிக், இவரெல்லாம் காஃபிர், இவரெல்லாம் முஷ்ரிக் என்று ஒரு சிலரை அடையாளப்படுத்திடலாம். முஸ்லிம்களில் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு சிலர் தவறுகள் செய்தவர்களாக இருக்கலாம், அவர்களும் அல்லாஹ்விடத்தில் அப்படி தௌபா செய்தவர்களாக இருந்தார்கள். நம்முடைய காலத்துல கொஞ்சம் கடந்து வர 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 நல்ல மனிதர்கள் என்று தேடக்கூடிய இடத்துல இருக்கு. இவர் யாரையாவது பார்த்தா அவர் அடையாளப்படுத்த வேண்டியிருக்கு, இவர் வந்து மார்க்கத்தில் நல்ல மனிதர், ஏன்னா அவர் ஒருத்தர் தான் இருக்கார். பத்து பேர் போறாங்க அப்படின்னா அவர்ல மோசமான மனிதர் இவர் என்று அடையாளப்படுத்தக்கூடிய காலம் இருந்தது. இப்ப பத்து பேர் போறாங்க அப்படின்னா அதுல இவர் கொஞ்சம் நல்ல மனிதர் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு காலம் கடந்து வந்தாச்சு. இன்னும் காலம் தாண்டி போக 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 படு மோசமான நிலைக்கு போகும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களா இல்லையா, ஒரு காலம் வரும் அல்லாஹ் தஆலா கல்வியை எடுத்து விடுவான். அல்லாஹ் தஆலா கல்வியை கல்வியை எடுத்து விடுவான் என்றால் அறிஞர்கள் இருக்க மாட்டார்கள், அறிஞர்கள் இருக்க மாட்டார்கள், குறைந்து விடுவார்கள். முன்ன காலத்துல அவ்வளவு அறிஞர்கள் இருந்தாங்க, சரிங்களா? ஒரு மார்க்க விஷயம் வேண்டும் என்றால் அவர்களிடத்தில் அணுகி மார்க்கத்தில் தெளிவான வடிவத்துல அதற்கான பதிலை நம்மளால தர முடிந்த ஒரு காலம் இருந்தது. அந்த நிலை குறைஞ்சிக்கிட்டே வருது, அந்த நிலை குறைஞ்சிக்கிட்டே வருது. அறிஞர்கள் மிக குறைஞ்சிட்டாங்க. மார்க்கத்தை தெளிவான முறையில் படித்து கற்ற அறிஞர்கள், நமக்கு ஏதாவது ஒரு சந்தேகம்னா போய் கேட்பதற்கு இப்பொழுது இருக்கிறார்கள் அறிஞர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அந்த காலத்தில் நம்மை ஓரளவுக்கு வாழ செய்திருக்கின்றான். ஓரளவுக்கு நமக்கு ஏதாவது சந்தேகம் என்றால் ஒரு அறிஞரை அணுகி, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேள்வி இருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கு, எனக்கு ஒரு பதில் வேணும் என்று ஒரு சில அறிஞர்களுக்கு கேட்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா அந்த காலகட்டத்தில் நம்மை வாழ செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். சில காலங்கள் இன்னும் போகும், அறிஞர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. மக்கள் தங்களுடைய சந்தேகங்களை பள்ளியில ஒரு ஆள் தொலை வைப்பார், அவரை இந்த அறிஞர் நினைச்சுக்கிடுவாங்க. ஏன்னா இவர்களுக்கும் கல்வி கிடையாது, அவர்களுக்கும் கல்வி கிடையாது, தொலை வைக்கக்கூடிய அவருக்கும் கல்வி கிடையாது, மக்களாக இருக்கக்கூடிய இவர்களுக்கும் கல்வி கிடையாது. அவர்கள் தொலை வைக்கிறாரு, அல்ஹம்து சூரா ஓதுறாரு, அப்ப நம்ம மார்க்க சந்தேகத்தை அவர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு அவர்களுக்கு போய் மார்க்க சந்தேகங்கள் தீர்க்கப்படும். அவர் எந்த ஒரு ஞானமும் இல்லாமல் அறிவும் இல்லாமல் மார்க்கத்திற்கான அந்த பதிலை அவர் கொடுப்பார். இப்படி ஒரு காலத்தை மக்கள் அடைவார்கள். அப்ப இந்த மாதிரி காலங்கள் செல்ல செல்ல மோசமான நிலையில் மனிதர்கள் அடைவது என்பது சகஜம். எதை சொல்ல வர அப்படின்னா, அந்த காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய சகாபாக்களுக்கு அவருடைய உள்ளங்கள் சுத்தமா இருந்துச்சு. அவங்க பணத்துக்காக அமல்கள் செய்யக்கூடியவர்களாக இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு இந்த மாதிரி பொருளாதார தேவையா இருக்கு தாங்கன்னு கேட்டா என்ன அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறீங்க, மொத்தமா எடுத்துட்டு போய் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க நல்லா உணர்ந்திருந்தாங்க, என்கிட்ட ஒரு கோடி ரூபாய் இருக்கு அப்படின்னா இது எனக்கு அல்லாஹு தஆலா தந்தது என்பதில் அவர்கள் தெளிவா இருந்தார்கள். அவர்கள் தெளிவா இருந்தார்கள். ஒரு கோடி ரூபாய் எனக்கு இவ்வளவு போற பொருளாதாரம் வேணும் தாங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கும் போது எடுத்துக்க யார சொல்லலாம் பாதியை கொடுத்தாங்க. எடுத்துக்க யார சொல்லலாம் அன்னைக்கு நாளுக்கு தேவையான பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டு மித்ததெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதத்தை கொண்டு போய் கொடுத்தாங்க. ஏன்னா அவர்களுக்கு தெளிவான நம்பிக்கை இருந்தது, இது அல்லாஹு தஆலா எனக்கு தந்தது, இதை நான் இன்னைக்கு கொடுத்தேன்னா நாளைக்கு அல்லாஹு தாலா அப்படியே திருப்பி தருவான். வரலாற்றில் அல்லாஹு தாலா கொடுத்ததாகவும் பார்க்கிறோம்.
இன்றைய தினத்துல இருக்கிற எல்லா பொருளாதாரத்தையும் அல்லாஹ் கொடுத்து அடுத்த நாளே அல்லாஹ் தாலா திரும்ப அவர்களுக்கு அதே பொருளாதாரத்தை கொடுத்தா என்பதையெல்லாம் வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அவர்கள் அந்த நம்பிக்கையை தெளிவாக இருந்தார்கள். அவர்கள் அமல்களை பொருளாதாரத்திற்காகவும், மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு மத்தியில் கண்ணியத்தை பெற வேண்டும் என்பதற்காகவோ, அவருடைய புகழுக்காகவோ, அவருடைய பேச்சுக்காகவோ, இதற்காகவெல்லாம் அவருடைய அமல்கள் அமையவில்லை. சஹாபாக்கள் ஒரு அமலை செய்தார்கள் என்றால் முழுக்க எண்ணம் அல்லாஹ் தாலா, யா அல்லாஹ் உனக்காக மட்டும் என்ற எண்ணம் தான். இந்த எண்ணம் தான் அந்த ஒரு கை தர்மத்திற்கு அவ்வளவு கூலி பெறுவதற்கான காரணம். அவர்கள் செய்தது இந்த ஒரு கை தர்மத்திற்கு அல்லாஹ் தாலா மலையளவு தர்மத்தை விட அதிக கூலி கொடுப்பதற்கான காரணம், அவர்கள் அந்த அமலை செய்யும் போது அவர்கள் உள்ளத்தில் இருந்த எண்ணம் அல்லாஹ்விற்காக மட்டும். ஒரு வார்த்தை பேசினார் சுப்ஹானல்லாஹ் என்று ஒரு வார்த்தை சொன்னாலும் பெரிய அளவில் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்வதற்காக வாள் ஏந்தி ஒரே சஃப்ல நின்றாலும் எல்லாம் யாருக்காக தான்? அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய முகத்திற்காக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக. இந்த எண்ணம் தான் அவர்களுக்கு. பக்கத்தில் இருப்பவருக்காகவோ அங்கே இந்த மாதிரி அவருடைய எண்ணம் சிதறவில்லை. அதனாலதான் அவர்களுக்கு அந்த கூலி. அதனாலதான் இந்த அறிஞர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? சில சிறிய அமர்கள், சில ஏழைகள், அவர்கள் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு நல்ல ஒரு ஈமானை கொடுத்திருப்பான். நல்ல ஒரு ஒரு எப்பயுமே பொருளாதாரம் படைத்த நிலையில் இருப்பது என்பது கொஞ்சம் வந்து ஒரு சோதனையான ஒரு நேரம் தான். ஏழையாக இருப்பதை விட பொருளாதாரம் படைத்த நிலையில் இருப்பது ஈமானிய ரீதியாக கொஞ்சம் சோதனையான காலகட்டம் தான். ஏழையாக இருப்பார்கள், அவங்களுக்கு பெரிய அளவுல சமுதாயத்துல இடம் இருக்காது, சரிங்களா? பெரிய அளவுல பொருளாதாரம் இருக்காது, பெரிய அளவுல செலவழிச்சுட்டு இருக்க மாட்டாங்க, எதுவும் இருக்க மாட்டாங்க. அவர் இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் நெஞ்ச அந்த பொருளாதாரத்துல அவர்களால் முடிஞ்ச அளவுக்கு அல்லாஹ்வுக்காக கொடுப்பார்கள். அவங்க யாருடைய புகழையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களை புகழ்றதுக்கு அங்க பெருசா ஆகும் இருக்காது. அவர்கள் ஒரு ஏழையான மக்கள். அவர்களை வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து புகழ்வதற்கோ, வாங்க வாங்க வரவேற்கிறதற்கோ, அவருடைய செயல்பாடுகளை போற்றி பேசுவதற்கோ யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்க பெருசா செஞ்சாலுமே அவர்கள் மதிக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் தான் ஏழைகள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சில ஏழைகள் சில அமல்களை செய்வார்கள். அல்லாஹு தாலா அதை அப்படியே வாங்கிக்குவோம் தன்னிடத்துல. அல்லாஹு தாலா அதை அப்படியே அன்போடு அல்லாஹு தாலா மகிழ்ச்சியோடு அல்லாஹு தாலா அந்த அந்த அமலை பெற்றுக் கொள்வான். சின்னதாக தான் இருக்கும் அவர்கள் செய்யக்கூடிய அந்த அமல், சின்னதாக தான் இருக்கும். அல்லாஹு தாலா அன்போடு மகிழ்ச்சியோடு சிரிச்ச முகத்தோடு அல்லாஹு தாலா அந்த அமலை பெற்றுக் கொள்வான். காரணம் அந்த எண்ணம், காரணம் அந்த எண்ணம். சில பணக்காரர்கள் இருப்பார்கள், பண முதலைகள் இருப்பார்கள், லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக பணம் கொட்டி கிடக்கும், அள்ளி அள்ளி கொடுப்பார், அள்ளி அள்ளி கொடுப்பார். உள்ளத்துல அந்த எண்ணம் சரியாக இருக்காது. உள்ளத்துல அந்த எண்ணத்தை அவர் சரிபடுத்திக் கொள்ளாமல் இருப்பார். அல்லாஹு தாலா வெறுத்த முகத்தோடு அந்த அமலை எதிர்நோக்குவான். இந்த நிலைதான் நிகழும். அல்லாஹு தாலா வெறுத்த நிலையில், முகம் சுளித்த நிலையில் அந்த அமலை அல்லாஹு தாலா எதிர்நோக்குவான். என்னடா இது, யாருக்குடா வேணும் இந்த அமல்? அல்லாஹ்வுடைய பார்வை அப்படித்தான் இருக்கும். என்ன இது, யாருக்காக செய்யற, இத யாருக்காக செய்யற, நான் இதை உன்னை ஏற்றுக்கிட்டு இதுக்கு நான் உனக்கு நன்மை தரணுமா என்கின்ற அடிப்படையில் அல்லாஹ் தாலா பார்ப்பான். ஏன் நிறைய கொடுத்தார் அவர், எண்ணம் சரியில்லை.
எண்ணம் அவர் சரி செஞ்சுக்கல. அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த பிறருக்காக, கண்ணியத்துக்காக, மதிப்புக்காக, புகழுக்காக, பேருக்காக, அந்தஸ்துக்காக இந்த எண்ணத்துல அவர் செலவு பண்றார். அவரை யதார்த்தத்தில் ஏற்படக்கூடிய அந்த எண்ணங்களில் அவர் அந்த நல்ல அமலை ஆக்கிக் கொள்கிறார். அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான்? அந்த அந்த இடத்தில் இந்த நிலையில் அல்லாஹ் தாலா அந்த அமலை எதிர்நோக்குவான். அதே நேரத்தில் அந்த அமல் அந்த அறிஞர் சொல்லக்கூடிய மூணு வார்த்தையை சொல்லுறேன். ருப்ப அமலின் சகீரின் துஅஸிமுஹு நிய்யா. ரொம்ப சின்ன சின்ன சில அமல்கள் அதனுடைய எண்ணத்தால் அது மகத்துவமானதாகிரும். ருப்ப அமலின் கபீரின் துஸவ்விருஹு நிய்யா. பெரும் பெரும் சில அமல்கள் அதனுடைய எண்ணத்தால் அற்பமானதாக ஆகிரும். பெரும் பெரும் சில அமல்கள் அதனுடைய எண்ணத்தின் காரணமாக அற்பமானதாக ஆகிவிடும் என்று இந்த அறிஞர் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல் முத்ரிஃப் இப்னு அப்துல்லா என்கின்ற ஒரு அறிஞர் சொல்றார், சலாஹுல் கல்ப், இந்த உள்ளம் தூய்மை பெறுவது என்பது சலாஹில் அமல், நல்ல நல்ல அமல்களின் மூலமாகத்தான் இந்த உள்ளம் வந்து சாலிகாகும், அழகானதாகும், சரியானதாகும். நல்ல நல்ல அமல்கள் அல்லாஹ்வின் பாதையில் நம்ம செய்ய செய்ய செய்யத்தான் இந்த உள்ளம் என்பது அழகான ஒரு நிலைக்கு, சாலிகான ஒரு நிலைக்கு, தூய்மையான ஒரு நிலையை அடையும். சலாஹுல் அமல், அமல் சாலிகான நிலையை அடைவது என்பது, உள்ளம் சாலிகான நிலையை அடைவதற்கு அமல்கள் தேவை, நல்ல அமல்கள் தேவை. நல்ல அமல்கள் அது நல்ல அமலாக மாறுவதற்கு, சாலிகான அமலாக மாறுவதற்கு சலாஹி நீயா, நல்ல எண்ணம் தேவை, நல்ல நீயத்து தேவை. இது இருந்தாதான் அது சரியாகும், அது இருந்தாதான் அது சரியாகும் என்று இந்த அறிஞர் சொல்வதையும் நாம் பார்க்க முடியும். இன்னொரு விஷயம் புரிந்து கொள்ளணும். ஒரு அமல் செய்கிறோம், செய்யும் போது நம்முடைய எண்ணத்தை இந்த மாதிரி சரி பண்ணணும். அதில் ஏற்படக்கூடிய தவறான எண்ணங்களை எல்லாம் வரிசையா ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களை எல்லாம் தகர்த்துட்டு எப்படி அந்த அமலுக்கு நம்ம எண்ணத்தை ஆக்கி கொள்ளணுமோ அந்த மாதிரி நம்ம எண்ணத்தை ஆக்கி கொள்ளணும். இது ஒண்ணு, இது செய்யும் போது. ரெண்டாவது, செய்த அமலை மரணம் வரைக்கும் பாதுகாத்துக்கிட்டே வரணும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அமல் செஞ்சிருப்பார், அந்த நேரத்துல அதை அப்படியே பாதுகாத்திருப்பார், யாருக்கும் சொல்லாம தனிமையில அல்லாஹ்விற்கு மட்டும் என்று அப்படியே பாதுகாத்து வந்தது. ஒரு நேரம் இது தூண்டிக்கொண்டே இருப்பான் ஷைத்தான். ஷைத்தான் இது அங்க சொல்லு, இவர்கிட்ட சொல்லு, இவங்கள்ட்ட சொல்லு, இவங்கள்ட்ட சொல்லு, அதன் மூலமா உனக்கு அதுல ஒரு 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 சந்தோஷம் கிடைக்கும், அவர்கிட்ட சொல்லு உன்னை பெருமையா நினைப்பார், இவர்கிட்ட சொல் என்று ஷைத்தான் போட்டுக்கிட்டே இருப்பான். ஷைத்தான் இதை தூண்டிக் கொண்டே இருப்பான். எதுக்குன்னா அவனுக்கு நம்ம அமலை நாசமாக்கணும். அவனுடைய எண்ணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய அமலை நாசமாக்கணும். அவன் ஷைத்தான் எப்படி தெரியுமா? ஒண்ணு, முதல்ல அமல் செய்ய விடாமல் தடுப்பான். அவனை வந்து புரிஞ்சுக்கங்க, ஷைத்தானை பற்றி புரிஞ்சுக்கங்க. ஷைத்தான் என்ன செய்வான் அப்படின்னா அவனுடைய செயல்பாடுகள் எப்படின்னா முதல்ல நம்மளை அமல் செய்ய விடாம தடுப்பதற்கு முயற்சி செய்வான். என்னெல்லாம் செய்ய முடியும், இவனை செய்ய விடாம இருக்கணும், அமலை செய்ய விடாம ஆக்கணும், அதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியும் முயற்சி செய்வான். முடியல, செய்ய போயிட்டானா அப்படின்னா செய்யக்கூடிய இடத்துல அவனுக்கு என்னென்னலாம் செஞ்சு அதுல குழப்பத்தை ஏற்படுத்தலாம், அந்த முயற்சி செய்வான். செய்யற இடத்துக்கு வந்தாச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்னென்ன முயற்சி செஞ்சு குழப்பத்தை ஏற்படுத்தி அவனை பாதியிலே நிக்க வைக்க முடியுமா அல்லது அதை இல்லாம ஆக்க முடியுமா, இந்த முயற்சி செய்வான். அதுவும் முடியல, செஞ்சாச்சு அப்படியே செஞ்ச அமலை எப்படி நாசமாக்கலாம். அடுத்தது மூணாவது முயற்சி அவனோடது என்னது? செஞ்சுட்டான அமல முதல்ல செய்ய விடாம ஆக்க பார்த்தோம், முடியல, ஜெயிச்சிட்டான். செய்யற இடத்துக்கு வந்தான், சரி அங்கேயாவது தடுக்கலாம் முயற்சி செஞ்சோம், அங்கேயே ஜெயிச்சிட்டான், செஞ்சுட்டான். செஞ்ச அமலை நாசமாக்கும். அடுத்தது அதுக்கு வாய்ப்பு இருக்கே, அதுக்கும் வாய்ப்பு இருக்கே. சொன்ன அமலை வேற யார்ட்டையா போய் சொன்னா நான் இந்த மாதிரி செஞ்சேன் சொன்னா முடிஞ்ச அமல், அமல் அந்த இடத்துல முடிஞ்சிருச்சு. ஏன்? அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் அந்த அமல் இருக்கணும். வேற யார்ட்டா போய் சொல்லி காட்டுவதற்கோ, சரிங்களா, அதை வெளிப்படுத்தி காட்டுவதற்கோ, நம்மளுடைய கல்வியை மக்களிடத்தில் காட்டுவதற்கோ, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் பொதுவான சபையில எடுத்து சொல்லி, ஒரு சபையில ஒரு கேள்வி கேட்கப்படுது பொதுவா. இப்படி வாங்களேன், ஒரு அறிஞர் யாரையாவது வந்திருக்காங்க ஒரு சபையில, ஒரு மக்களுடைய கூடி இருக்கக்கூடிய பயான் நிகழ்ச்சியில ஒரு பொதுவான ஒரு கேள்வி கேட்கப்படுது, அதுக்கு பதில் தெரியுது. இஹ்லாஸ் உள்ள உள்ளம் என்ன தெரியும் செய்யும் தெரியுமா? ஒரு சபையில அறிஞர் வந்திருக்காங்க, ஒரு கேள்வி கேட்கப்படுது, அந்த கேள்விக்கு நம்மளுக்கும் பதில் தெரியும். பதில் சொல்லப்பட்டால் எல்லாருடைய பார்வையும் நம்மை நோக்கி இருக்கு. அந்த இடத்துல பதில் நான் எந்திரிச்சு சொல்லிட்டேன் அப்படின்னா எல்லாருடைய பார்வையும் என்னை நோக்கி இருக்கு. அவர் என்னுடைய பேர் என்னன்னு கேட்பார், நான் என்னுடைய பேரை சொல்லுவேன். அப்படியே உள்ள தன்னை மகிழ்ச்சி. இஹ்லாசுடைய உள்ளம் பதில் தெரிந்தாலும் சரி அப்படியே இருந்த இடத்தில் அது அசையாம உட்கார்ந்துருக்கும். அந்த உள்ளம் பதில் நல்லா தெரியும். பதில் அந்த அறிஞர் என்ன உங்க யாருக்குமே தெரியாத அதற்கான கேள்வி, இந்த கேள்வி இலகுவான கேள்வியாச்சு, உங்களுக்கு யாருக்குமே தெரியாத அந்த அளவுக்கு எல்லாம் ஒண்ணும் தெரியாதவங்களா என்றெல்லாம் பேசினாலும் சரி, இவருக்கு முழுமையான பதில் அந்த கேள்விக்கு தெரியும். இந்த கேள்விக்கு பதில் சரியான பதில் என்னன்னு தெரியும். அப்படியே உட்கார்ந்திருப்பார், எந்த பதிலும் சொல்ல மாட்டார். காரணம் என்ன தெரியுமா? அந்த இஹ்லாஸ். எந்திரிச்சு சொன்ன அப்படின்னா எனக்கு இந்த விஷயம் தெரியுங்கிறது இங்க இருக்க எல்லாத்துக்கும் தெரியும். அவர் என்னை போட்டு பாராட்டிக்கிட்டு கிடப்பார். இந்த விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டது இவர்கிட்ட சொல்லி பாராட்டு வாங்குவதற்காக அல்ல. இந்த விஷயத்தை நான் தெரிந்து கொண்டது இவர் இந்த மாதிரி எங்கேயாவது மேடையில கேள்வி கேட்க மாட்டாங்களா, நான் பதில் சொல்லி பாராட்டு பெறலாமா என்று அல்ல. அதுக்காக நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் தெரிந்து கொண்டது அல்லாஹ்விற்காக. நான் அதன் மூலம் மார்க்க விஷயத்தை என்ன எதையாவது சரிப்படுத்திக் கொள்வதற்காக. இதுதான் அந்த இஹ்லாசுடைய அந்த இடம். இந்த புரிஞ்சுக்கணும் நீங்க. அதுக்காக தான் திரும்ப திரும்ப ஸ்ட்ராங்கா சொல்வதற்கான அர்த்தம், சரிங்களா? இதுதான் எங்கேயாவது கேட்கப்படுது அப்படிங்கும்போது அவர் அந்த அந்த இடத்துல அப்படியே அமைதி காத்துருவார். எது வெளிப்பட அரை குறைவா இருக்கக்கூடிய கல்வி, அரை குறைவா இருக்கக்கூடிய இஹ்லாஸ், இதான் பாஞ்சுக்கிட்டு நிற்கும் சொல்றதுக்கு. இங்க கேட்கிற கேள்வி வேற, சரிங்களா? இங்க கிளாஸ்ல கேட்கிற கேள்வி, கிளாஸ்ல கேட்கும் போது அமைதியா இருந்துட்டு என்ன இஹ்லாஸ பாதுகாக்கிறதுக்காக சொல்லாம இருந்தேன்னு சொல்லக்கூடாது. அது உனக்கு தெரிஞ்சிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் கேட்போம், சரியா? உனக்கு தெரிஞ்சா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவோம், தெரியாட்டா சொல்லி தருவோம். அந்த இடத்துல வாய முடிக்க அமைதியா இருந்துட்டு கிளாஸ் முடியும் போது இஹ்லாஸுக்காக என்ன அப்படின்னு சொல்லக்கூடாது, புரிஞ்சுச்சா? அந்த இடம் இந்த இடத்துல கேட்கறது வேற. பொதுவா மக்கள் கூடி இருக்கக்கூடிய சபை, சரிங்களா? நம்ம அந்த இடத்துல சொன்னோம்னா நம்ம நாம் புகழப்படுவோம். அந்த இடத்துல சொன்னோம்னா நாம் புகழப்படுவோம். நாலு பேருக்கு மத்தியில நம்முடைய பெயர் தெரியும், நாலு பேருக்கு நம்முடைய மத்தியில நம்முடைய முகம் தெரியும் என்று இருக்கும் தெரியுமா? அந்த இடத்துல இஹ்லாஸை பாதுகாப்பதற்காக இந்த இடத்துல அமைதியாக இருக்க வேண்டும் என்பது இதெல்லாம் இஹ்லாஸோடு இந்த எண்ணத்தை சரி செய்து கொள்வதோடு தொடர்புடைய விஷயங்கள், சரிங்களா? அந்த மாதிரி செய்யக்கூடிய அமலை அந்த நேரத்துல நியத்தை பாதுகாத்து அந்த நேரத்துல அந்த அமலுக்கான எல்லா விஷயத்தையும் சரியாக செய்து அந்த அமலை மறுமை வரைக்கும் பாதுகாத்துக் கொண்டே போகணும், அல்லது மரணம் வரைக்கும் பாதுகாத்துக் கொண்டே போகணும். நடுவுல எங்கேயாவது விட்டுட்டோம்னா முடிஞ்சுச்சு. அது ஆரம்பத்துல நீ உன்னுடைய எண்ணத்தை சரி செய்யாமல் அந்த அமல் வீணா போச்சுன்னா என்ன நிலைமையோ அதே தான் பாதியில வந்து அந்த அமலை நீ வீணாக்கினாலும் அதான் நிலைமை. பாதியில வந்து எல்லாம் செஞ்சு பாதுகாத்து அழகாக கொண்டு வந்திருக்கக்கூடிய அமலை பத்து வருஷம் கழிச்சு எல்லாரும் முன்னாடி போட்டு உடைச்சேன்னு வையேன், எல்லாரும் முன்னாடி போட்டு உடைச்சோன்னு வையேன், அந்த அமல் அப்பயே போச்சு. சைத்தான் இதெல்லாம் கொண்டு இருப்பான். அதான் நான் சொல்ல வந்தது. சைத்தான் இதை கொண்டு போட்டுக்கிட்டே இருப்பான். இப்படி ஒரு அமல் இருக்குல்ல, அவன் அதை பத்தி தான் கேட்கறாங்க, நீ சொல்லு, இந்த இடத்துல சொல்லு, இந்த இடத்துல இதை பத்தி நீ பேசுறாங்க, இந்த இடத்துல நீ சொல்லு, நீ வந்து உனக்கு மதிப்பு கிடைக்கும், இந்த இடத்துல உனக்கு கண்ணியம் கிடைக்கும், உன்னை இந்த சபையில பெருசா நினைப்பாங்க, சொல்லு. இது உள்ளத்தில் எங்கெல்லாம் நம்முடைய அமலின் மூலமாக உள்ளத்திற்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய இடம் ஏற்படுதோ அது ஃபுல்லா இஹ்லாஸை பாதிக்கக்கூடிய இடம். நாம் செய்த ஒரு நல்ல அமலின் மூலமாக நம்முடைய உள்ளத்திற்கு நம்மை சுற்றி இருப்பவர்களின் மூலமாக ஏதோ ஒரு வடிவத்துல மகிழ்ச்சி ஏற்படுது அப்படின்னா அது இஹ்லாஸை பாதிக்கக்கூடிய இடம். சரிங்களா? இந்த இஹ்லாஸை பாதுகாத்துக் கொள்வதற்குரிய உள்ளம் என்ன செய்யும் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் மகிழ்ச்சி எதிர்பார்க்கும். இன்னொரு இந்த இஹ்லாஸ் பாதி பாதுகாக்கப்படுகிற இடம், நம்ம நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கோம், நம்மளுக்கும் அல்லாஹ்விற்கும் இருக்கும். நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மத்தியில, சமுதாயத்துக்கு மத்தியில நாம் வந்து அந்த அளவுக்கு பெருசா பார்க்கப்படலைன்னு வைங்களேன், இவருக்கு ஒண்ணும் தெரியாது, இவரெல்லாம் அந்த அளவுக்கு மறுக்க விஷயங்களை சரியா இருக்கக்கூடிய ஆள்லாம் கிடையாது, இவர் இந்த மாதிரி இப்படின்னு பேசுறாங்கன்னு வைங்களேன், அல்லாஹு தாலா உங்களுடைய அமலை பாதுகாக்கிறான்னு அர்த்தம். அல்லாஹு தாலா இது வந்து அல்லாஹு தாலா ஒரு அடியானுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரும் நியாமத். எங்க நம்மளை பத்தி வெளியே தெரிய வருதோ அது சோதனையா மாறுதுன்னு அர்த்தம். நம்மளை பத்தி இவரா, ஆஹ் இவர் இப்படி, இவர் இந்த மாதிரி கல்வி உடையவர், இவர் இந்த மாதிரி அமல்கள் செய்யக்கூடியவர், இவர் இந்த மாதிரி உள்ளவர், வெளியே எங்க தெரிய வருதோ சோதனை ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். எப்போ எனக்கு இதெல்லாம் தெரியும், நான் இதெல்லாம் செய்யறேன், என்கிட்ட எந்த அளவுக்கு அமல்கள் எல்லாம் இருக்கு, ஆனால் வெளியே யாருக்கும் தெரியாது. மக்களுக்கு மத்தியில் அல்லாஹு தாலா என்னை வெளிப்படுத்தல. மக்களுக்கு மத்தியில் நான் சாதாரண ஆள், மார்க்க விஷயத்துல பெரிய தொடர்பு உள்ள ஆள்லாம் கிடையாது, கல்வி உள்ள ஆள்லாம் கிடையாது, மார்க்க விஷயத்துல இந்த மாதிரி பெரிய சிந்தனை உள்ள ஆள்லாம் கிடையாது. இப்படி வச்சிருக்காங்க அல்லாஹ், இது கவலைப்படக்கூடாது. நம்மளை விட மார்க்கத்தில் குறைவாக இருக்கக்கூடிய, கல்வியில் குறைவாக இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில போற்றப்பட்ட நிலையில் இருப்பாங்க. ஆஹ் இவரா மாஷா அல்லாஹ் நல்லா பேசுவார், நம்ம முன்னாடியே கூட சொல்லுவாங்க, இவரா மாஷா அல்லாஹ் நல்லா பேசுவார், இவரா இவர்கிட்ட ஏதாவது விஷயம் கேட்டோம்னா டக்கு டக்குன்னு பதில் வரும், குர்ஆன் ஹதீஸ்னு பேசுவார் அவர் இப்படின்னு சிலரா சொல்றாங்க. அவர்களை விட நீங்கள் சிறந்த மனிதராக இருந்து அந்த மனிதர்களுக்கு நீங்கள் தெரியாத நிலையில இருக்கீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா உங்களுடைய இஹ்லாஸை பாதுகாக்கிறாங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய இஹ்லாஸை பாது இந்த இடத்துல வருத்தப்படக்கூடாது. ரொம்ப மகிழ்ச்சி அந்த இடத்துல தான் வரணும்.
பெரும் கொண்ட மகிழ்ச்சி ஒரு முஃமினுக்கு அந்த இடத்துலதான் வரணும். ஏன்னா அல்லாஹ் தாலா என்னுடைய அமலையும் என்னுடைய கல்வியையும் எனக்கும் அவனுக்கும் மத்தியே பாதுகாக்கிறான். அல்லாஹ் தாலா என்னுடைய அமலையும் என்னுடைய கல்வியையும் எனக்கும் அவனுக்கும் மத்தியில பாதுகாக்கிறான். ஊருக்கு பிரிச்சு கொடுக்கக்கூடிய நிலைமையில அல்லாஹ் தாலா என்னுடைய அமல ஆக்கல. ஊர் மத்தியில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நீ கொஞ்சம் என்னை பற்றி பேசு, இந்த அந்த அமலை நீ எடுத்துக்க, நீ கொஞ்சம் என்னை பற்றி பேசு, என்னுடைய கல்வியை நீ எடுத்துக்க என்று பிரிச்சு கொடுக்கக்கூடிய மக்கள் இடத்திற்கு அல்லாஹ் தாலா என்னுடைய அமலையும் என்னுடைய கல்வியையும் ஆக்கல. அவனுக்கும் எனக்கும் மத்தியில மட்டும், வேற யாருக்கும் தெரியாது. மிச்ச எல்லா மக்களுக்கும் நான் ஒரு சாதாரண மனிதன், பத்தோட பதினொன்று அவ்வளவுதான், பத்தோட பதினொன்று அவ்வளவுதான். எனக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில மட்டும்தான் என்னுடைய கல்வியுடைய ஆழம் என்ன, என்னுடைய அமல்களுடைய தரம் என்ன என்பது எனக்கும் அல்லாஹ்வுக்கு மத்தியில மட்டும்தான், வேற யாருக்கும் தெரியாது என்ற அளவில் இருக்கக்கூடிய அமல்கள் இருக்குத்தானே, அதான் இஹ்லாஸான அமல். இந்த மாதிரி ஒரு அடியானை அல்லாஹ் தாலா பாதுகாக்கிறான் அப்படின்னா நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் அல்லாஹ் தாலா பிறருக்கு மறைச்சி, நம்முடைய கல்வி அல்லாஹ் தாலா பிறர்கிட்ட மறைச்சி அல்லாஹ் தாலா பாதுகாக்கிறான் அப்படின்னா நம்முடைய இஹ்லாஸை அல்லாஹ் தாலா அப்படியே சேவ் பண்ணிக்கிட்டே வர்றான்னு அர்த்தம். நம்மளுக்கு நாளை மறுமையில் நம்முடைய அமல்களுக்கு முழுமையான கூலி கொடுப்பதற்கு அல்லாஹ் தாலா அதை பாதுகாத்து கொண்டே வருகின்றான் என்பது அர்த்தம். இது போன்ற விஷயங்களை எல்லாம் எண்ணம் தொடர்பாக நாம் சரி செய்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. இதன் தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்ப்பதற்கு அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.